யார் கேட்டார்? ஆட்சியில் இருந்தவன், எதிர்க்கட்சி சார்ந்தவன், மேலே ஆண்டவன், எவன் வந்தான்? எவன் கேட்டார்? சோழன் லேக் என்று, சோழன் ஏரி என்று கப்பல் ஓட்டி விளையாண்ட அரசேந்திரனின் பேரனுக்கும் பேத்திக்கும் கடவுளை கால் வைக்க எல்லை தாண்டி வந்தான், எல்லை தாண்டி வந்தான் என்று சுட்டுக் கொல்கிறாங்கடா. எண்ணூத்தி நாற்பது பேருக்கு மேல சுட்டுறாங்க. கேரள மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா? இந்த கேள்வி ஏன்டா யாரும் எழுப்பல? வர்றான். அவனை ஏன்டா சுடல? சுடல ஏன்? அவன் நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்த ஒருத்தங்க இருந்து ஆள்றாங்க. பாப்போம்ங்கிறான். அவனை தொட முடியலையே. ஒரு தடவை கேரள மீனவன் கைது செய்யப்பட்டான், சுட்டுக் கொல்லப்பட்டான். ஏன் செய்தி வர்றது வராது? ஏன்னா அவனுக்கு நாதி இருக்கு. ஓ, நாதிட்டு போன உனக்கு என்ன இருக்கு சொல்லு, உனக்கு என்ன இருக்கு? இல்ல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தான் பத்து லட்சம். கூத்தாடியை குடிச்சு செத்தால் பத்து, கூத்தாடியை பார்க்க போய் செத்தா பத்து. அரசு காசு. ஆனால் மீன் பிடிக்க போய் செத்தா நெத்தி பொட்டுல வைக்க ஒத்த ரூபா கிடையாது. நாதியற்று போனாயடா, நாதியற்று போனாய். உலகத்திற்கு அறம்பாடி வீரம்பாடி மானம்பாடி தந்த நீ எங்க நிலையில் நிற்கிறாய்? எங்கே? உலக உயிர்களை நேசித்து நின்றவன் நீ. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேங்கிறான் வள்ளலார் பெருந்தகை. உன் முன்ன வந்தாரடா. தாழ கிடப்பவரை தற்காத்து நிற்பதே தர்மங்கிறானடா வைகுந்தர். உன் முன்னவன் தானடா. காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலை எங்கள் கூட்டம்ங்கிறானடா. அவனும் உன் உன் முன்னவன் தானடா. பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் பகுத்துண்டு பல் உயிர்கள் ஒம்பு. இந்த இனத்தில் பிறந்த மகன் நிற்க வழி நாதியற்று. நடிகனை பார்க்க போய் சட்டத்திற்கு இத்தனை பேர் பண்ணாங்கடா. கள்ளச்சாராயம் குடித்ததுக்கு இத்தனை பேர் பண்ணாங்கடா. மக்கள் புரட்சிடா. ஸ்டெர்லைட்டால என் வாழ்விடம் பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, குடிநீர் நஞ்சாகுது, காற்று மாசுபடுது, புற்றுநோய் வருது, தோல் தோல் தொற்று வருது, நுரையீரல் புற்று வருது. அதை மூடுங்கள் என்று போராடியது மக்களின் கிளர்ச்சி புரட்சி.
மனு கொடுக்கத்தானே வந்தான். மனு வந்து நாங்கள் கொடுத்துட்டு போவோம்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன இடையூறு? ஏன் எவன் கேட்கல? இவர்கள் கலவரம் செய்வார்கள் என்று எப்படி கணித்தீர்கள்? முன்கூட்டியே ஆயுதத்தோடு காவலர்கள் வந்து நின்றது எப்படி? அப்படியே கலவரம் என்றாலும் கண்ணீரை தானே பீச்சடித்து கலக்கணும், கண்ணீர் புகை குண்டுகளை தானே வீசியிருக்கணும். அப்படியே சுடுவென்றால் காலுக்கு கீழே தானே சுட்டிருக்க வேண்டும். குறிவாத்து நெஞ்சிலையும் குரல் வளையும் சுட்டு கொண்டது ஏன்? ஏண்டா இந்த நிலத்துல ஒருத்தன் கூட எழுப்பல? ஏன் அங்கே இந்த ஆட்சியாளர்கள் ஒருவர் கூட சத்தம் விட்டு போகல? ஏண்டா அந்த குடும்பத்துக்கு இதே மாதிரி பத்து லட்சம் பரிகார நிவாரணம் கொடுக்கல? ஏண்டா இந்த குடும்பங்களுக்கெல்லாம் தத்தெடுப்போம், வேலை பிள்ளைகளை படிக்க வைப்போம், வேலை கொடுப்போம் என்னெல்லாம் பேசியவர்கள் அந்த குடும்பத்துக்கு போகாது. ஏண்டா? ஏன்? யார்கிட்ட பதில் இருக்கணும்? இதுக்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று பேசியவர்கள் அதற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏன் பேசல? சுடச் சொல்லி உத்தரவு எங்கிருந்து வந்தது? இந்த கேள்வி ஏன் எவரிடத்திலும் கேளல? ஏன் நாதியற்று போனாயடா, நாதியற்று போனாய். இங்கே செத்தவன் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்காக செத்தானாடா? இங்க நிக்கிறவன் இந்த கட்சிக்காக போராடினானாடா? இல்ல பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு அடைந்தவனா? உலக அரசியல் வர உலக விடுதலை போராட்ட வரலாற்றிலே பெற்ற பிள்ளைகளை எல்லாம் தாய் நிலத்தின் விடுதலைக்காக பலியிட்ட தலைவன் ஒரே தலைவன், என் உயிர் தலைவன், என் அண்ணன் மேதகவி பிரபாகரன் அவர்கள். மூன்று தலைமுறை களத்தில் மாண்டது. ஒன்று அவனை பெற்றவர்கள் என் அப்பன் வேலுப்பிள்ளையும் பார்வதி, பிறகு அவன் பெற்ற பிள்ளைகள் மூவர், பிறகு என் அண்ணன் மன்னி. மூன்று தலைமுறை தன் தாய் நிலத்தின் விடுதலைக்கு மாண்டது என்றால் மானத்தமிழன் வரலாற்றில் என் தலைவனின் வரலாறு மட்டும்தான். உலகத்தில் எவனுடைய வரலாறா? ஹோசிமின், பிடல் காஸ்ட்ரோ, சேகுவேரா, யார்? யாசர் அராபத் யாருடைய வரலாறு? என்னடா உனக்கு இருந்தது?
போரில் சரணடைந்தவர்களை கொல்லக்கூடாது. அதான் உலக மரபு. அதானே? சரணடைந்த என் தங்கை இசைப்பிரியாவை ஏண்டா கொன்று சிதைத்தாய் என்ற குரல் ஒருத்தன் கூட எழுப்பல. ஏண்டா? ஏன் ஏன்? உலகத்தில் எங்கு உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் அழும். அதுபோல இந்த உலகத்தில் எங்கு அடிபட்டாலும் காயம்பட்டாலும் தமிழன் மண்ணலும் அழுதிருக்கிறது. ஒரு நடன கலைஞன் மைக்கேல் ஜாக்சன் இறந்ததற்கு உலகம் முழுவதும் அழுதாங்க. உலகம் முழுவதும் அழுதாங்க. நாங்க யாருக்கு அழல? நசீர் பூட்டோவுக்கு, யாசர் அராபத்துக்கு, முஅம்மர் கடாபிக்கு, அதிபர் முபாரக்குக்கு யாருக்கு அழல? யாருக்கு அழல? சதாம் ஹுசேனுக்கு. சதாம் ஹுசேன் தூக்கிக்கிறாக கருப்பு சுவரொட்டி ஒட்டி போராடிய பிள்ளைகள் தான் நாங்க. அயலான்ங்கிற ஒரு பையன் சிரியா நாட்டிலே கடற்கரையில் ஒதுங்கிய ஒரு சிறுவனுக்காக எல்லோரும் அழுதீர்களே. என் தம்பி பாலச்சந்திரன் மரணத்துக்கு ஏன்டா ஒருத்தன் கூட நீங்க அழல? ஏன் அழல? ஏன் ஏன் அழல? சரணடைந்த ஒரு பெண் மகனை எப்படி நீ சிதைத்து கொலை செய்வாய் என்று இசைப்பிரியா ஏன்டா கேட்கல? உலகம் கேட்கலடா, உலகம் கேட்கலடா, விடுறா. இந்த நிலத்தில் உனக்கென்று இருந்த அதிகாரம் அரசியல் ஏனடா கேட்கல? ஏன் கேட்கல? நீ நாதியற்றவன்டா, நாதியற்றவன். ஒரு பச்சிலம் பாலகன், பனிரெண்டு வயது சிறுவன், அவனை கைது செய்த ராணுவம் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது. பிரபாகரன் மகன் எங்கள் கட்டுப்பாட்டில் ராணுவ கஸ்டடி என்று தகவல் இந்த ஆட்சியாளர்களுக்கு வந்திருக்குமா? வந்திருக்கும். யாராவது தெரியுமா? தெரியாதா? வெறுமையோட இருக்கிற ஒரு பச்சை பிள்ளைய அஞ்சு குண்ட நெஞ்சில பாய்ச்சி கொல்ற மனநிலை அவனுக்கு வந்ததுன்னா எப்படா எப்படா எப்படி? அவனுக்கு பால் ஊட்டிய தாய் போலதான் எனக்கும் உனக்கும் நம் தாய் மாறில இருந்து பால் ஊட்டினாள் என்றால் எப்படா மரத்தை எப்படா உள்ள இந்த பிள்ளை செஞ்ச துரோகம் என்னடா? ஏன்னா அவனை கொல்லா என்று உலக நாடுகளில் ஒருவன் கூட குரல் எழுப்பலையா? ஒருத்த இந்திய பெருநிலத்தில் திராவிடன் திராவிடன் எங்கடா? எந்த திராவிடன்? கர்நாடகால இருந்து ஒரு கண்டனம், ஆந்திராவில இருந்து அறிக்கை, கேரளாவில இருந்து ஒரு துரிக்கை ஒரு ஒரு செய்தி. நாதி இல்லடா உனக்கு, நாதி இல்ல, நீ நாதியற்று போனாய். ஒரு பயம் இல்லை.
வெள்ளை கொடியேந்தி வந்து சரணடைங்கள் என்று சொன்னவன் யாரடா? கோத்தபாய ராஜபக்சே. அவன் கீழே இருந்த ராணுவ தளபதி போய் சரணடைங்கள் என்று சொன்னவர்கள் யாரடா? அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவர்கள் இவர்கள். வேற சொல்லணுமா? என் அண்ணன் நடேசன் பூலித்தேவன் இன்னும் மூன்று தளபதிகள் முன்னூறு பேரோட போய் வெள்ளை கொடியோட சரணடைந்தவர்களை கொலை செய்யக்கூடாது என்பது சர்வதேச போர் மரபு. எப்படா கொன்ன? ஏன் கேட்கல? கேட்கல. ஏன் நாதி கிடையாது? முள்ளிவாய்க்காலில் இருந்து வெளியே வாருங்கள், எல்லோரும் வாருங்கள், வாருங்கள், நாங்கள் பாதுகாப்பு தரும். அழைத்தவன் சிங்கள ராணுவம், சிங்கள அதிகாரம். மக்கள் துயருற்று துன்பப்பட்டு இப்படி இருப்பதை பார்த்தால் பன்னாட்டு சமூகம் பரிந்து பேச வரும் என்று எதிர்பார்த்த தலைவன் ஏமாந்தான். இதை பார்த்து மானுடம் பேசுகிற மகத்தான பெருமக்கள் எவனாவது ஒருவன் மனச்சான்றோட பேச வருவான் என்ற அவனுடைய நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டார்கள்.
எடுங்க எடுங்க ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்
வழியிலே மக்களை அனுப்புங்கள் என்று அனுப்பினார். ஒருவர் இருபதாயிரம் உடன் பிறந்தாலே பத்தாயிரம் பேருக்கு மேலே, பத்திரம் குழந்தைகள் ஐம்பதுக்கு மேலே, கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், எண்ணற்றவர் மக்கள் பத்தாயிரம் பேர் சரணடைந்தார். எங்கே அவர்கள்? எங்கே அவர்கள்? அடுத்து வந்த அதிபர் சிறிசேனா, அங்கே வந்த ராணுவ தளபதி, எங்கே அவர்கள் என்ற கேள்விக்கு சொன்ன பாதி எல்லோரும் செத்து போயிட்டார். ஒருத்தன் கேட்கலையே, பத்தாயிரம் பேரும் எப்படா செத்தான்? பட்டினியாலா, இல்ல நோய்வாய்ப்பட்டா, இல்ல கொன்னு புதைச்சிட்டியா? ஒருத்தன் கூட கேட்கல. ஏன்? நாதி இல்லை, உனக்கு நாதி இல்லை. அதான் அந்த பகிரடா செம்மணி படுகொலை. தாயை கட்டி பிடிச்சபடியே பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போன புத்தக பையோட செத்து புதைச்சதை பாருடா. ஏன்னா நாதி கிடையாதுடா உனக்கு. உனக்கு ஒரு இளவு மயிராண்டா இருக்கு. சாதி மதம் கட்டிக்கிட்டு சாதம். வேற என்னடா வச்சிருக்க நீ? என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க? என்னடா வச்சிருக்க? உனக்கு மொழி பெருமை, இனப்பெருமை, வரலாற்று பெருமை, வாழ்ந்த பெருமை ஏதாவது உண்டா? அளவு சாதி மத பெருமை கட்டி மாண்டு போனாய், மாண்டு போனாய். பிரபாகரன் பெயரை உச்சரிக்கிற பிள்ளைகளாவது சாதி மதத்திலிருந்து எச்சரிக்கையாக இருங்கள்.
நான் ஏண்டா மாவீரர் தினத்துக்கும் தலைவர் பிறந்த நாளைக்கு இப்ப பல லட்சக்கணக்கான யூனிட் அளவுகள் ரத்தம் கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம்? ஏன்? சாதிக்கு மதத்திற்கு ரத்தமே உண்டு, எங்கள் ரத்தத்திற்கு சாதி மத வரி கிடையாது. அதனால்தான் என் பிள்ளைகள் கொடுக்கிற ரத்தம் தமிழன் நிலமெங்கும் எல்லா இடங்களும் பாயுது. இங்கே மட்டும் அரபு நாடுகளில், மலேசியாவில், சிங்கப்பூரில், பிரிட்டனில், சுவிஸிலே, பிரான்சிலே, ஜெர்மனியிலே, டென்மார்க்கிலே, எல்லா இடங்களிலும் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளைகள் ரத்தம் கொடுத்த காரணம், இப்படி ரத்தம் சிந்தித்தான் எங்கள் தாயகத்தின் விடுதலைக்கு போராடினோம் என்பதை காட்ட. உடல் உறுப்புகளை ஏன் தானம் செய்கிறோம்? இந்த உறுப்புகளை சிதைந்து அழிய கொடுத்துத்தான் என் நில விடுதலைக்கு களத்திலே நின்றோம் என்பதை உணர்த்த. மாறும். பறையன் ரத்தம், என் பிள்ளை பறையன் கொடுக்கிற ரத்தம் படையாச்சி உடம்பிலே ஓடும். படையாச்சி கொடுக்கிற ரத்தம் பறையன் உடம்பிலே ஓடும். இந்து கொடுக்கிற ரத்தம் இஸ்லாமியன் உடம்பிலே ஓடும். தேவர் பிள்ளை கொடுக்கிற ரத்தம் தேவேந்திரன் உடம்பிலே ஓடும். மாறும். ஏன்? அது தமிழ் தாயின் முளை மார்பில் குடித்த தூய தமிழன் ரத்தம் என்பதை காலம் உனக்கு உணர்த்தும். நாதியற்று போனாய். உனக்கு எவன்டா இருந்தா? எவன் இருக்கா? உனக்காக பேச எவன் இருக்கான்? எவன் இருக்கா? வீடை இடிக்கிறானா சீமான கூப்பிடு. சிப்காட் தொழிற்சாலை நிலத்தை எடுக்கிறானா சீமான கூப்பிடு. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை கூப்பிடு. வெள்ளத்துல மிதக்கிறானா அவனை கூப்பிடு. எல்லா பிரச்சனைக்கும் அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடுங்கிற. ஏன்? இப்ப தாண்டா உனக்கு தெரியுது, பிரபாகரன் என்கிற ஒரு தலைவனின் பிள்ளைகள் தான் உங்களுக்கு நாதி. இதனால என் தலைவர் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? நமக்கென்று ஆதரவு குரல் கொடுக்கவோ, நமக்கென்று ஆதரவு கை நீட்டவோ உலகில் எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தேசியத்தின் மக்கள்.
ஆ சரி ஆ சரி.
அதனால என்ன செய்யணும்? சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேர் அமைப்பிலிருந்து, பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்கிறார். இந்த கோட்பாட்டை ஏற்று விலகி செல்லாமல் விதையாய் வீரச்சாவை தழுவி விழுந்தவன் தான் எங்கள் மாவீரர்கள் என்பதை என்னிலும் இளைய என்னுயிர் தம்பி தங்கைகள் நினைவில் ஏற்றிக் கொள்ள வேண்டும்.
இது ஒரு இறை வழிபாடு கிடையாது, இது குலதெய்வ வழிபாடு, இன தெய்வ வழிபாடு. இது நான் வழிபடுகிறேன் என்றால் என் குலதெய்வம் வீரமாகாளி, என் இன தெய்வம் முருகன். அப்படிதான் பிரபாகரன் எங்கள் குலதெய்வம் கிடையாது, எங்கள் இன தெய்வம், எங்கள் இன இறைவன். என்னிடத்தில் கேட்டார்கள், பிரபாகரன் இருக்கிறாரா? இருந்தால் அவன் என் தலைவன், இறந்தால் அவன் எங்கள் இறைவன். இந்த உலகம் மகத்தானது, விசித்திரமானது. எந்த மனிதனுக்கும் மரணத்தை தர மறுப்பதில்லை. ஆனால் பிறருக்காக வாழ்ந்து மறந்தவனை ஒருபோதும் இந்த உலகம் மறந்ததில்லை. அப்படிதான் எங்க மாவீரர்கள் தங்களுக்காக அல்லாமல் தாங்கள் பிறந்த இனத்திற்காக, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் எதிர்கால நல்வாழ்விற்காக இறந்தவர்கள். அவர்கள் அழுதவர்களுக்காக செத்தவர்கள் அல்ல என் தம்பி தங்கைகளே. செத்தவர்களுக்காக அழுதவர்கள் அல்ல, அழுதவர்களுக்காக செத்தவர்கள். எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்கிற வேட்கை அவர்களுக்கு இருக்காதா? ஆசை இருந்திருக்காதா? ஆர்வம் இருந்திருக்காதா? அவர்களுக்கு கேளிக்கை விடுதி, படம் பார்க்கிறது, நடிகர் நடிகருக்கு மன்றம் வைக்கிறது, இதெல்லாம் இருந்திருக்காதா? எல்லாரையும் போல வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு ஆசை இருந்திருக்கும். ஆனால் அடிமை. நாம் என்ன நினைக்கிறோம்? எதுக்கு முச்சந்தில கத்துறோம்? எங்களுக்கு இருக்கிற நிலைமை, குடிக்க தண்ணியிலை, சுவாசிக்க காற்றில்லை, படிக்க கல்வியிலை, படித்தா வேலை இல்லை, உணவு நஞ்சில்லாத உணவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் எங்கள் பிள்ளைகளை விட்டு விட்டு செல்லக்கூடாது என்கிற எண்ணத்தால் என்ன செய்யறோம் நம்ம? இந்த நிலை எங்கள் இன்னொரு தலைமுறைக்கு வரக்கூடாது என்று களத்திலே நிற்கிறோம். இது உணர்வை கொடுத்து நிற்கிற அரசியல் களம். அவன் நின்றது இதே நோக்கத்திற்காக உயிரை கொடுத்து நிற்கிற ராணுவ களம், போர்க்களம். அதில் நின்றால் உயிரை கொடுத்த வள்ளல்கள் உண்டு. ஊரை கொடுத்தவன், வீட்டை கொடுத்தவன், நாட்டை கொடுத்தவன், சொத்தெல்லாம் கொடுத்தவன், பொன்னை கொடுத்தவன், பொருளை கொடுத்தவன், மாடு கொடுத்தவன், ஆடு கொடுத்தவன், எல்லாம் கொடுத்தவன் வள்ளல். ஆனால் தன் இனம் வாழ உயிரையே கொடையாக கொடுத்தவன் எவ்வளவு பெரிய வள்ளல், எவ்வளவு போற்றத்தக்க தெய்வங்கள் என்பதை அறிவார்ந்த எனது தமிழ் சொந்தங்களே, நண்பு தம்பிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இனத்தில் பிறந்து நீ வந்து என்ன எந்த நிலைமையில நின்றுட்டு இருக்க? என்ன நின்றுட்டு இருக்க? அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, தங்கச்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, இந்த நிலைமையில நிற்கிறேன். கொடை கொடுத்தவன் பரம்பரையில வந்தவன் இந்த பொங்கலுக்கு நீ படுவா பாரு, நான் பார்த்து தானே போறேன். ஒரு கிலோ அரிசிக்கு, ஒரு கிலோ அரை கிலோ சர்க்கரைக்கு, அப்புறம் வேட்டி சேலை, இந்த மூவாயிரம் மூவாயிரம் சொல்லிருக்காங்க. தேர்தல் நெருங்கினாலும் ஐயாயிரம் வரைக்கும் போகும்.
அது போக அடுத்த தடவை இருக்க டாஸ்மாக்கு உடனே போகும். அது அப்புறம் நேர் எதிர் நேர் எதிர் அரசியல் களத்துல நம்ம நின்று இருக்கோம். இனி அவருக்கு போட்டியா இவருக்கு போட்டியா, எங்களுக்கு எந்த போட்டியும் கிடையாது. எங்களுக்கு பிடிச்ச ஒரே போட்டி ஆட்டுக்குடல் போட்டி தான். மற்ற ஒரு போட்டியில எங்களுக்கு இனி எவனும் கிடையாது. நாங்க நாங்க நிக்கிற களமும் நிலம் வேற. என்னை கூட்டணி கூப்பிட்டவங்க கிட்ட ஒண்ணுதான் சொன்னேன், உங்க தலைவர் பக்கத்துல என் தலைவர் படத்தை வச்சா இருப்பீங்களா போயிருவீங்களான்னு. ஒருத்தன் வரல. புரியுதா? அத நாம் நிற்கிற களமும் காலமும் வெவ்வேறு, நோக்கம் ஒன்றுதான். நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு என்னதானே செய்யலாம், என்ன பண்ணலாம்னா இதுக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நமக்கு இருக்கிற ஒரே இது வந்து அரசியல் விடுதலை தான். அதை என் அன்பு தம்பி புரிஞ்சுக்கணும். நம்முடைய தாத்தா கலியபெருமாள் அவர்கள் ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சியின் மூலம் தான் தேசிய விடுதலை வென்றெடுக்க முடியும் நம்புறாங்க. நம்ம அண்ணன் தமிழரசன் அதை நம்புறாங்க. ஆனா தமிழரசன் அந்த மாதிரி செயலை முன்னெடுக்கும் போது தாத்தா தடுக்கல. இதை செய்யாத தமிழரசா ஏன் செய்யறாங்கன்னு சொல்லல, அதை செய்யணும் ஊக்கப்படுத்தல, அமைதியாயிட்டாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இறுதியாக மரண தண்டனை எல்லாம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து மரண தண்டனையிலிருந்து வெளியே வரமாட்டேன்னு சொன்ன ஒரு மகத்தான மரம் உண்டு என்றால் அது நம்ம தாத்தா கலியபெருமாள் அவர்கள் தான். பகத்சிங்குக்கு அப்புறம் அவன் தான். அதனால மன்னிப்பு கேட்டெல்லாம் வெளியில நான் செத்தே போறேன்ட்டாங்க. கடைசியா வெளியில வந்து வந்த போது அப்போ தாத்தா முத்துராமலிங்க.